பெருந்துறையிலிருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க சீனாபுரம் மாட்டு சந்தை. சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இங்கே நிற்கிறது எல்லாமே வளர்ப்பு கன்றுகளுங்க. சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி சிந்து மாடுகள் மட்டுமே வந்து சந்தைப்படுத்துவாங்க. நாட்டு மாடுகள் வந்து இங்கே வராதுங்க. அதிக அளவில் வந்து இங்கே நாட்டு மாடுகளே கிடையாதுங்க. இந்த மூன்று மாடுகள் மட்டும்தான் அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இங்கே அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி சிந்து மாடுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவுலேயே சீப் ரேட்லேயே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பெருமளவில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளும் பாதிக்கு பாதி ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டு தங்களோட மாடுகளை வந்து சந்தைப்படுத்துவாங்க. பாருங்கள், சந்தைக்குள்ளே பல்லு பிடிச்சி பார்க்குறாங்க மாட்டுக்கு. ஏன் பல்லு பிடிச்சி பார்க்குறாங்கன்னா மாட்டோட வயசு வந்து பல்லை வச்சு தான் கால்குலேட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தர் பல்லை பார்க்குறாரு பாருங்கள். மாடோட வயசு பார்த்தீங்கன்னா இந்த பல்லை வச்சு தான் கணக்கீடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாடுகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இங்கே வருதுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி மாடுகள் இதெல்லாமே வளர்ப்பு கன்றுகள். வளர்ப்பு கன்றுகள் தேவைப்படுறவங்க சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல நல்ல வளர்ப்பு கன்றுலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்லேயே ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துலேயே நீங்கள் நல்ல ஒரு மாடுகளாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாங்க. இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து கலந்துக்கிறது இல்லைங்க. வியாபாரிகள் தான் போட்டி போட்டு வந்து மாடுகளை வந்து வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதிக அளவில் வந்து விற்பனையும் பண்ணுறாங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸான சிந்து மாடுகள், ஹெச்எஃப் ஜெர்சிங்க. இதெல்லாம் சரியான ஹெச்எஃப்ங்க, ஹெவி வெயிட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறக்கக்கூடிய நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுகள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்லேயே எடுத்துக்கலாங்க. ஒரு எண்பதாயிரம் அறுபதாயிரம்னு போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெச்எஃப்ல வந்து நல்ல ஒரு அருமையான கறவை மாடுகள் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு கன்று பார்த்தாங்க, எருமை கன்று. இங்கே பாருங்க, பல்லு பார்க்குறாங்க பாருங்க. இதெல்லாமே பார்த்து தான் வியாபாரம் பேசுவாங்க, சேல்ஸும் பண்ணுவாங்க. இப்போ வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா இவர் பாருங்க, ஒரு ஒரு வியாபாரி கையில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஹெச்எஃப் வச்சுருக்காரு பாருங்க, கருப்பு சட்டையில். இவங்க எல்லாமே வியாபாரிகள் தாங்க. ஆனால் மாடுகள் பார்த்தீங்கன்னா தரமாக தான் கொண்டாடுவாங்க சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு. இடம் வந்து குறுகிய அளவில் இருந்தாலுமே அதிக அளவில் வந்து மாடுகளின் வரத்து வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெருந்துலேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் நான் அமைஞ்சிருக்குதுங்க சீனாபுரம் மாட்டு சந்தை. இவர் பாருங்கள், இவர் கையிலுமே ஒரு வியாபாரி தான். இவர் பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சாறு வச்சுருக்காரு பாருங்கள். சரியான கன்றுங்க இது எல்லாமே ஹெச்எஃப்ல ஹெவி சைஸுங்க. இதெல்லாம் பருவம் வந்த கன்று கன்றுகள்ங்க. இது வந்து வளர்ப்பு கன்றுகளுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருடம் ஒரு ஒன்பது மாதம் எட்டு மாதங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு வளர்ப்பு கன்றுகள் தாங்க ஹெச்எஃப்ல. இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் தேவைப்படுதுன்னா நீங்கள் சீனாபுரம் மாட்டு சந்தை வந்தீங்கன்னா குறைந்த ரேட்லேயே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. சீனாபுரம் மாட்டு சந்தைங்க, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை, குண்டடம் மாட்டு சந்தை, இதில் இருக்கிற வியாபாரிகள் தான் அதிக அளவில் வந்து இந்த மாதிரி சந்தைகள் கலந்துக்கிட்டு சந்தைப்படுத்துகிறாங்க அதிக அளவில். இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் வியாபாரிகள் தான் அதிக அளவில் கலந்துக்கிறாங்க இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும். கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இந்த மாதிரி வெளி மாநிலத்திலிருந்து அதிகமான வியாபாரிகள் வந்து கலந்துக்கிட்டு மாடுகளை வந்து அங்கேருந்து கொண்டாந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, இங்கேருந்து வாங்கிட்டும் போவாங்க.
இது போன்ற ஒரு நல்ல சந்தையை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான மாடுகளை வந்து உள்ள லோக்கல் இருந்தீங்கன்னா இந்த சந்தையை வந்து பயன்படுத்திக்கிங்க. பாருங்கள், பல்லு பார்க்குறாரு பாருங்க ஒருத்தர். இதெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஹெவி சைஸ் மாடுங்க. இதெல்லாம் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறனுடைய கலப்பின மாடுகள் தாங்க.
இந்த சீனாபுரம் மாட்டு சந்தையானதுங்க வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஒரு ஒன்பது மணி அளவுலேயே கூடிருங்க.
ஹெச்எஃப்
கிட்டத்தட்ட மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நடக்கக்கூடிய இது ஒரு பெரிய சந்தைன்னே சொல்லலாம். பெரிய சந்தைன்னா குறுகிய அளவிலே இருந்தாலுமே மாடுகளின் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால இது ஒரு பெரிய சந்தைன்னே நம்ம சொல்லலாங்க. நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க, குண்டடம் மாட்டு சந்தை, சீனாபுரம் மாட்டு சந்தை, இந்த மாதிரி அனைத்து விதமான மாட்டு சந்தையிலையுமே நம்ம வந்து நம்மளோட சேனலை வந்து காணொலிப்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சந்தைகளை வந்து நாங்கள் காணொலிப்படுத்திகிட்டே தாங்க இருப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைங்க, முத்தூர் ஆட்டு சந்தை, இது மாதிரி அனைத்து விதமான கால்நடை சந்தைகளையுமே நம்ம சேனலில் வந்து நம்ம காணொலிப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம். இந்த சீனாபுர சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வரத்துகள் எது வரும்னா இந்த மாதிரி ஹெச்எஃப் ஜெர்சி சிந்து மாடுகள் தான் அதிக அளவில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து கால்நடை சந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்போ எப்போ நடக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பழைய கோட்டையில் நாட்டு மாடுக்குன்னே தனியாக வந்து நாட்டு மாடுகள் மட்டுமே அனுமதிக்கக்கூடிய பழையகோட்டை நாட்டு மாடு சந்தை இருக்குதுங்க. அதில் வந்து கலப்பின மாடுகள் வந்து வர அனுமதி கிடையாதுங்க. உங்களுக்கு நாட்டு மாடு மட்டுமே தேவைப்படுதுன்னா நல்ல நல்ல மாடுகள் பார்த்தீங்கன்னா பழையகோட்டை மாட்டுத்தாவணிக்கு நாட்டு மாடுகள் அதிக அளவில் வருங்க. திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் சந்தைங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா லோக்கலில் இல்லை. புதன் வியாழனில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் நாட்டு மாடுகள் அதிக அளவில் வருங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் ஜெர்சி சிந்து மாடுகள் இந்த மாதிரி கலந்து இரண்டு நாள் நடக்கக்கூடிய மாட்டு சந்தை எதுனா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க. வியாழன் புதன் இந்த ரெண்டு நாளில் வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க. வெள்ளிக்கிழமை இது சீனாபுரம் மாட்டு சந்தைங்க. சனிக்கிழமை குண்டடம் மாட்டு சந்தைங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் போல் அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா பழையகோட்டை மாட்டு தாவணிக்கு வந்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வந்து நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த மாதிரி அனைத்து விதமான கால்நடை சார்ந்த சந்தைகளையுமே நம்ம வந்து காணொலிப்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. இது போன்ற நல்ல தகவலுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நாளில் ஒரு புதிதாக ஒரு சந்தை தொடங்க இருக்குதுங்க. அது வந்து எப்போங்கிறத வந்து நம்மளுடைய சேனல்லையே நம்ம சொல்லுவோம். அந்த அறிவிப்பு ஒரு பாடு அது எந்த நடக்குதுங்க உங்களுக்கு கொடுத்து.
ஆட்டு சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குன்னத்தூரில் திங்கக்கிழமைங்க ஆட்டு சந்தை நடைபெறுங்க. ஒரு மிகப்பெரிய அளவுலேயே ஆட்டு சந்தை நடைபெறுங்க. அந்த ஆட்டு சந்தையில் ஆடு மட்டும் கிடையாதுங்க,
நாய்க்குட்டிகள், பூனைக்குட்டிகள், இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம், நல்ல ஒரு ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வருங்க. தேவைப்படுறீங்க அந்த சந்தையை பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை தாங்க. வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மூன்று மணி அளவில், மதியம் மூன்று மணி அளவில் நான் நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தையை தாங்க அது. முத்தூர் ஆட்டு சந்தைங்க, வெள்ளிக்கிழமை நடைபெறுதுங்க. இது போன்ற கால்நடை சந்தைகளுக்கு நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எஸ்பிஓ மீடியா ஆட்ஸ். நன்றி, வணக்கம்.